பிரிவு, இப்படி ஒரு இழப்பு அப்படிங்கிறது வந்து என்னைக்குமே ஈடு செய்ய முடியாத ஒரு விஷயம். அண்ணனோட முகத்தை வந்து கடைசியா பார்க்க முடியல அப்படிங்கிற எனக்கு ஒரு பெரிய வந்து ஒரு ஒரு கில்ட்டு வந்து வாழ்நாள் ஃபுல்லாக எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். எனக்கும் கார்த்திக்கும் இருந்துட்டே இருக்கும். ஆரம்ப காலகட்டத்துல அவர் கூட பழகுன நாட்கள் வந்து ஒரு சகோதர அன்போட உரிமையோட அவர் என்கிட்ட பேசுன விஷயங்கள் வந்து என்னால வாழ்நாள் பூரா மறக்கவே முடியாது. நிறைய நம்பிக்கைகள் சரி, நான் என்னோட பழக்க வழக்கங்கள் சரி, அவர் மூலமா நான் நிறைய கத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் நான் அதை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கேன். அவர் வந்து ஒரு அவரோட ஞாபகமா இப்போ வரைக்கும் வந்து ஒரு ஒரு கட்ட நாற்காலியில தான் உட்காருவேன். கை வச்ச நாற்காலியில உட்கார வேண்டாம், இதுல உட்காருங்கன்னு சொல்லி கற்றுக் கொடுத்தது ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா ஆஹ் எங்க ஷூட்டிங் ஸ்பாட் எங்க இருந்தாலும் எனக்கு அவர் மாதிரியே ஒரு நாற்காலி இருக்கும், அதுல தான் நான் எப்பவும் உட்கார்ந்துட்டு இருக்கேன். ஆஹ் நட்சத்திரங்கள்னாலே வந்து அவ்வளோ வெற்றிகள், பல விஷயங்கள் நடக்கும்போது வந்து ஏதோ ஒரு காரணத்தினால சூழ்நிலையினால வந்து கொஞ்சம் விலகியே இருப்பாங்க. எல்லாரு கூடயும் நெருங்கி பழகுறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. ஆனா அது எல்லாத்தையுமே உடைச்சவர் வந்து கேப்டன் அவர்கள். அவரோட அவர் மாதிரி இன்னொருத்தர் கிடையாது. ஆஹ் பெரிய இழப்பு. அவங்கள இப்ப இழந்துட்டு இருக்கிறது ஒரு பெரியவங்களை வீட்டுல இருக்கிற ஒரு பெரியவங்களை இழந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு பெரிய இழப்பு அது.
மைக்கு நான் இறக்குங்க.
அவர் எப்பவுமே ஞாபகம் வச்சிருக்கிற மாதிரி கண்டிப்பா திரைத்துறையில வந்து அவர் பேர் எப்பவுமே ஞாபகம் வச்சிருக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும். அது கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு நான் நம்புறேன்.
யாரு எப்படிங்க தள்ளுறது? யாருங்க?
அவரோட நல்ல நல்ல ஞாபகங்களை, அவரோட நல்ல நல்ல பதிவுகளை கடைக்கோடி மக்கள் வரைக்கும் எல்லாருக்கும் போய் சேர்த்துட்டு இருக்கிற ஊடகங்கள் நண்பர்களுக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
யோ தள்ளுனா அவர் என்ன தள்ளுறாருன்னு?
நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், அது திரும்பி பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகா இருக்கு. ஒரு நல்ல விஷயத்த பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. பல நெகட்டிவான விஷயங்களுக்கு நடுவுல நல்ல நல்ல பதிவுகளை நீங்க போட்டுட்டு இருக்கிறது வந்து எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்குது. அவரோட குடும்பத்தாருக்கும் அவரோட தொண்டர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்.
நான் மொபைல் கீழே இருக்குண்ணா. நடிகர்.
அண்ணனோட இந்த பிரிவு ரொம்ப ரொம்ப துயரமானது. மனசுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. நான் ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு ஒரு நாலு வருஷம் நாலு படங்கள் அஞ்சு படங்கள் ஆச்சு. பெரிய பாராட்டுலாம் எனக்கு கிடைக்கல. அப்போ பெரிய நானும் ஒரு படம் அவர் கூட சேர்ந்து பண்ற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஒரு எட்டு நாள் இந்த பத்து நாள் வரைக்கும் அவர் கூட பணியாற்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஒரு ஒரு நாளுமே வந்து ஒரு சகோதர அன்போட முதல் நாளே வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிட்டாரு. நான் வந்து ஒரு வேண்டுதல் அப்பாக்காக வேண்டிட்டு நான் எட்டு வருஷம் அசைவம் சாப்பிடல, நான்வெஜ் சாப்பிடல. என்னென்ன வெஜிடேரியன் சாப்பிட்றியா நீ, என்ன ஒரு வார்த்தை உரிமையாக சொல்லி திட்டிட்டு வந்து அவர் பிளேட்ல இருந்து எடுத்து என்னை சாப்பிட வச்சார். நீ நடிக்கிற, உனக்கு வந்து உடம்புல சக்தி வேணும், இதெல்லாம் நீ வேற ஏதாவது வேண்டுதல் வேற ஏதாவது விட்டுக்கோ, நீ இதை சாப்பிட்டு தான் அப்படின்ட்டு கட்டாயப்படுத்தி அப்புறம் அவரே அவர் பிளேட்லேருந்து எடுத்து எனக்கு ஊட்டி விட்டார். ஒரு ஒரு நாளும் என்னை அப்படி பார்த்துக்கிட்டாரு. டான்ஸ் மாஸ்டர் கூப்பிட்டு எனக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து ஸ்டெப்ஸ் எடுத்து வைங்க, இன்னும் நல்லா டான்ஸ் ஆகட்டும்னு சொல்லுவார். ஸ்டண்ட் மாஸ்டர் கிட்ட அதே மாதிரி சொல்லுவார். எட்டு நாளும் அவரை நான் வந்து பிரமிச்சு தான் பார்த்துருக்கேன். உச்ச நட்சத்திரமா, நட்சத்திரங்கள்னாலே வந்து ரொம்ப தூரமாக இருப்பாங்க, விலகி இருப்பாங்க. ஆனால் எல்லாத்தையும் வந்து பக்கத்தில் வச்சுப்பாரு. எல்லாத்தையும் வந்து எப்போ வேணாலும் அவரை கிட்ட போய் பேசலாம். அவர் அணுகிறது வந்து சிரமமே கிடையாது. யார் வேணாலும் எங்கே வேணாலும் போய் பேசலாம் அவரு கூட. கார்கில் ஃபங்க்ஷன் போனதாகட்டும், மலேசியா சிங்கப்பூரில் கலை நிகழ்ச்சி போனதாகட்டும், ஒரு ஒரு நாளும் அவர் பண்ண விஷயங்கள், அவரோட துணிச்செல்லாம் பார்த்து வந்து அசந்து தான் போயிருக்கேன் நான். அவர் மறுபடியும் சந்திச்சு இல்லாட்டி இன்னும் நேரம் உட்காந்து பேச முடியல அப்படிங்கிற வருத்தம் நிறையா இருக்கு. இன்னொருத்தர் கிடையாது, அவர் மாதிரி இன்னொருத்தர் கிடையாது. இறுதி அஞ்சலியில் அவர் கூட நான் அவரை பார்க்க முடியல, அவர் முகத்தை பார்க்க முடியலங்கிறது வந்து எனக்கு எல்லாமே பெரிய ஒரு இழப்பு தான். அது அது ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. பெரியவங்களை இழக்கிறது வந்து எப்பவுமே வந்து ஒரு துயரமான விஷயம். அண்ணனோட இழப்புங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க குடும்பத்தாருக்கும் அவங்களோட சொந்தங்களுக்கும் தொண்டர்களுக்கும் எல்லாருக்கும் ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். எப்பவுமே அவரோட நினைவில் இருப்போம். அவரோட எல்லா பதிவுகளையும், அவரோட அழகான பதிவுகள், அவரோட அழகான மெமரிஸ் எல்லாத்தையும் கடைக்கோடி மக்கள் வரைக்கும் எடுத்துட்டு கொண்டு போயிட்டு இருக்கிற எல்லா ஊடக நண்பர்களுக்கும் நான் அதை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் அந்த மெமரிஸில் வாழ்றதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் பார்க்காத அரிய காணொலியெல்லாம் இப்போ மறுபடியும் பார்க்க முடியுது. அவர் செஞ்ச விஷயங்கள், பேசின விஷயங்கள், அவரோட இன்டர்வியூஸ் எல்லாம் வந்து மறுபடியும் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை மறுபடியும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிற ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
சார், அவருக்கு பொதுவெளியில சிலை வைக்கணும் அப்படின்னு, மணிமண்டபம் அமைக்கணும் அப்படின்னு தொடர்ந்து கோரிக்கைகள் எழுது. நீங்களும் அரசுக்கு எதிராக கோரிக்கை வைக்கிறீங்க.
எல்லாரும் சேர்ந்து என்ன முடிவு எடுக்கிறோமோ அதில் சந்தோஷம்தாங்க.
அதே மாதிரி நடிகர் சங்க கட்டடத்துக்கு அவருடைய பேர் வைக்கணும் அப்படின்ற கோரிக்கையும் எழுது. இந்த.
எல்லாரும் சேர்ந்து அந்த முடிவு எடுக்கிறாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு அங்க நடிகர் சங்க கட்டடத்துக்கு பேர் வைக்கணுமா? விஜயகாந்த் அவர்களோட பேர் வைக்கிறது ஆசை இருக்கா? உங்களுக்கு விருப்பம் இருக்கா?
அது மீட்டெடுத்ததுல அவருக்கு பெரிய பங்கு இருக்கு. அவருக்கான மரியாதையை நிச்சயமா செஞ்சாகணும்.